இன்று பன்னெண்டாம் நாள் நம்முடைய அங்கன்வாடி துறையை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். எதன் அடிப்படையில்னா முன்னூத்தி பதிமூணாவது தேர்தல் வாக்குறுதி அளித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்களை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் என்பதற்காக இந்த ஒரு காலை வரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளோம். கால வரையற்ற வேலை நிறுத்தம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே இப்படியாப்பட்ட ஒரு அறிவிப்பு தான் நாம அறிவிச்சிருக்கோம். ஆமாவா இல்லையா? மாத்தி பேசியிருக்கோமா? ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நான்கு கட்ட போராட்டங்கள். முதல் கட்டம் மாலை நேர ஆர்ப்பாட்டம், இரண்டாம் கட்டம் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம், மூன்றாம் கட்டம் சென்னையில் பேரணி போயிட்டு அதை முற்றுகையா மாற்றிட்டு முற்றுகை பண்ணி ரெண்டு ஜிஓஸ் வாங்கி வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அடுத்தது நான்காம் கட்ட போராட்டம் காலை வரையற்ற வேலை நிறுத்தம். கால வரையற்ற வேலை நிறுத்தம்னா நம்மளுடைய மைய பணிகளை அனைத்தும் புறக்கணித்து விட்டு தான் இந்த காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு நாள் மொத்த மையத்தும் பூட்டிட்டு மொத்த பேரும் வந்து உட்கார்ந்து இருந்தா மறுநாளே கூப்பிட்டு நம்மள பேசியிருப்பாங்க. அதை தவிர்த்து கொஞ்சம் பேர் மட்டும் லீவ் லெட்டர்ஸ் கொடுத்துட்டு கொஞ்சம் பேர் அங்க ஒரு கால் இங்க ஒரு கால் வந்ததால நாங்க முதல் நாள்ல இருந்தே உழைச்சவங்க உழைப்பு நீங்க இந்த மாதிரி பண்ணவங்களால அது மண்ணுல போயிட்டு இருக்கு. சரி பரவாயில்ல, அதற்கும் நாங்க என்ன தீர்வு சொன்னோம்னா, நாங்க எல்லாரும் லீவ் லெட்டர்ஸ் கொடுத்தோம் தான், அந்த அதிகாரிகள் வாங்க மறுத்துட்டாங்க. அதை மறைக்க லீவ் லெட்டர்ஸ் மறைக்கப்பட்டது, அதனால எண்ணிக்கைகள் குறைந்து விட்டது. ஆனா நீங்க போட்டோஸ் எடுத்து பாருங்க, ஒரு ஒரு நாளும் நாங்க ஐநூறு பேருக்கு மேல உட்கார்ந்து இருக்கோம் இல்லையா? தமிழ்நாடு முழுவதும். சென்னையில எல்லாம் ஐயாயிரம் பேர் கூடுறான். ஷாமியானா இல்ல, பந்தல் இல்ல, தரை விரிப்பு கிடையாது, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. நான் வந்த மொத நாளே தண்ணி கிடையாது. வந்த மொத நாளே முதல்ல நான் போய் பார்த்த இடம் பாத்ரூம். இங்க இருக்கிற பாத்ரூமே சரி பண்ணிடலான்னு பார்த்தேன், அது சரி பண்ண முடியல. ஊரக வளர்ச்சி துறையில அந்த பில்டிங்கை வந்து நைட்டு பகலும் திறந்து வைக்கணும்னு சொல்லி ஆர்டர் வாங்கி வாங்கிட்டு இப்ப எல்லாரும் அதனால ஒரு பாத்ரூமுக்கு நாம கஷ்டம் இல்லாம போயிட்டு இருக்கோம். இப்ப அது இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? யோசிச்சு பாருங்க. ஜீர்ணிக்க முடியுதா? இங்க இருந்து அங்க எழுந்து போயிட்டு வரதுக்கே நம்ம கஷ்டமா இருக்குது. அதனாலதான் இங்க உள்ளே ஒரு பத்து பாத்ரூம்ஸ் இருக்கு, அது சரி பண்றதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணேன், ஆனா முடியல என்னால. அதுக்கு ஆர்டர் கொடு, அது ஒரு ஐயாயிரம் செலவாயிருந்தாலும் பத்தாயிரம் செலவாயிருந்தாலும் இவ்வளவு செலவு பண்றது அதையே பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா அது பண்ண முடியல. அவங்க பர்மிஷன் கொடுக்கல. கவர்மெண்ட் சொத்தை அவங்க தான் சரி பண்ணணுமா, நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கு ஒரு வாக்குவாதம் வேண்டாம். அப்புறம் நாம வந்து இப்ப அரசு ஊழியர்ல நாம எல்லாரும் வந்து இணைஞ்சிருக்கோம்னா அரசு ஊழியர்ல நாம போய் இல்ல, அரசு ஊழியர்ல நாம ஒரு அங்கம். நம்மளுடைய அங்கன்வாடி துறைக்கு நாம மட்டும்தான் முதலாளிகள், வேற யாரும் நம்மள வந்து அதிகாரம் பண்ற தோரணையில இல்ல. இந்த இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இல்ல. இதே நாம சிஐடிலயும் கம்யூனிஸ்ட்ல தான் இருந்தோம். ஏன் அதுல இருந்து வெளியே வந்தோம்னா, உங்களுக்கு எல்லாம் இது தளி எல்லாருமே இருந்தீங்கன்னா ஒரே நல்ல தெளிவுபடுத்திடலாம்னா நீங்க எல்லாரும் ஒரு நாள் கூட மாட்டேன்றீங்க. ஏன் அதுல இருந்து வெளியே வந்தீங்க? இதே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அரசு ஊழியர் சங்கத்துல சார்ந்து இருந்தோம், சங்கத்துல இல்லை, சார்ந்து இருந்தோம். பதினஞ்சு வருஷ காலமா அவங்க என்ன நமக்கு பண்ணாங்க? ஒண்ணுமே பண்ணல. தொழிலாளர்களா நம்மள தொழிலாளர்களாவே வைக்கதான் வச்சாங்க. இன்னைக்கு அந்த கம்யூனிஸ்டும் சிஐடி வந்து திமுகவை சார்ந்த கட்சிகள், அது கட்சி, சங்கம் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க இதுல கொஞ்சம் அங்கன்வாடி பணியாளர்களை வச்சிருக்காங்க. அவங்க வந்து யாரையும் போராட விடாம வச்சிருக்காங்க. அப்புறம் என்னத்துக்கு சங்கம்? போராடி போராடி தான் எல்லாம் வாங்கணும்ட்டு ஒரு ஒரு காலகட்டம் இருக்கும்போது நாம போராடக்கூடாதுன்ற ஒரு யூனியன் நமக்கு தேவையில்லை. அதனால அதுல இருந்து வெளியே வந்து நாம ஒரு தனி அசோசியேஷன் ஆரம்பிச்சு அதை பதிவு கொடுத்து பதிவையும் வாங்கி, அசோசியேஷன்னா என்ன? நாம எல்லாரும் எங்க சேர்ந்து இருக்கோமோ அதுதான் அசோசியேஷன். அசோசியேஷன்னா ஒரு தனியா ஒரு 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 துறையோ ஒரு திட்டமோ கிடையாது. நாம எல்லாரும் எதுல சேர்ந்து இருக்கோமோ அதுதான் சங்கம்.
இது கொஞ்சம் சொல்லி ஆளுக்கு நாலு பேர் கூட எட்டாயிரம் வேண்டியது தானே.
எங்க எல்லாம் பயந்து கிடக்குறாங்களே, அவங்க தான்
என்னம்மா பயம்?
வேலை போயிடுச்சுன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டாதான் அந்த காசு கொடுக்குறாங்க.
போகாது.
அது போல வேற மொழியும் உங்களால கஷ்டப்படவே முடியாதா?
ஆ ஆ ஆமா, அந்த அச்சமெல்லாம் கொள்ள தேவையில்லை. பாரதி என்ன சொன்னாரு? பாரதியார், பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளலாகாது பாப்பா, ஓதி மிதித்திடடி பாப்பா, முகத்தில் உமிழ்ந்தடி பாப்பா. யாரா கூட இருக்கணும் தமர்னா அவன் தட்டி கேட்டு தானே ஆகணும். நீ குழந்தைங்க என்ன சொல்றீங்க? பொய் சொல்லக்கூடாது தானே சொல்றீங்க. பொய் சொல்லிட்டாங்கன்னா கூப்பிட்டு ரெண்டு அடி கொடுத்து பொய்யா சொல்ற, பொய்யா சொல்ற, பொய் சொல்லிவாங்க சொல்லிவாங்க. காது திருவரமா இல்லையா? அரசாங்கமா யார்? நாம ஓட்டு போட்டு வந்த அரசாங்கம். உரிமை தானே கேட்டு உக்காந்துக்கிறீங்க, உரிமை தானே கேட்குறீங்க. அவங்ககிட்ட பொட்டி பணத்தை கொள்ளடிச்சு வச்சுக்கிற பணத்தை நம்ம எதுவும் கேட்கறோம்? நம்ம உரிமையை நம்ம கேட்கறோம். பாரதம் பா- பாரத குத்தெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? எந்தெந்த ஊர்ல பாரத குத்து, பாரத கட்ட தெரியுமா உங்களுக்கு? யாருக்கு பாரத தெரியா? பாரத ஆ.
பாண்டவருக்கும் கௌரவருக்கும் சூதாடுறாங்கம்மா. சூதாட்டத்துல எல்லாத்தையும் அம்மனும் அப்படியே நிற்கிறாங்க கை கட்டி. அப்புறம் திரௌபதி தான் நிற்கிறாப்புல. திரௌபதி மட்டும் நிற்குது. அதே வச்சு சூதம் ஆடுறாள் தர்ம சூது ஆடக்கூடாது. நீ உங்களை பணி வச்சு ஆடிட்டாங்க, நீ ஒரு அடிமை வா கூப்பிடுற. அந்த அம்மா சொல்லுது, தன்னை இழந்து என்னை இழந்தாரா, என்னை இழந்த பின் தன்னை இழந்தாரா அப்படின்னு. கணவரா இருந்தாலும் தர்மனா இருந்தாலும் அவர் இழந்து அவர் சூதல தோற்று என்னை வச்சாரான்னு கேட்குறாங்க. ஆமா, அவங்களாம் அடிமை, கடைசியா தான் உங்களை வச்சாங்க பாரத கதையில. அடிமையா போனவனுக்கு என்ன அடிமை வைக்க உறுதி உத்தரவாதம் கிடையாது, உரிமை இல்லையே. புரியுதா? அடிமை அவங்க, அவங்களால என்னை வச்சுக்க முடியும், சூதாட வாய்ப்பு இல்லையே நம்ம கேட்குறேன். அப்படி இருந்து அவங்க அம்பலமார் மேடையில கொண்டாந்து நிறுத்துறான். நிறுத்தி சேலை உருவுறான். அந்த காலத்துல ஆடை அணிவது அந்த நாள்ல கிடையாது. மேலாடையில அணியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஒரு சட்டம். அப்படி இருந்து அந்த மேலாடை மட்டும் இழுக்கிறான். அந்த அம்மா சொல்லுது, அங்க இருக்கிற குரு பெரியோரெல்லாம் பார்த்து, துரோணர், அஸ்வத்தாமன், யாராலும் பெரிய பெரிய ஆள்லாங்கிறாங்க. கணவர்மார் நிற்கிறாங்க அஞ்சு பேரும் கை கட்டிக்கணும். அவங்கெல்லாம் கேட்குது, நீங்களாம் ஆம்பளைங்களா, உங்களுக்கு வீரம் இல்லையா, துணிச்சல் இல்லையா, என்னை எப்படி வச்சு ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. கேட்டுட்டு அவன் துணி பிடிச்சி இருக்கிறான். அப்போ அழுவது. அப்புறம் தான் மகாவிஷ்ணு வர்றாரு. அதான் ஒரு கதையில அவர் வந்து காப்பாற்றுற மாதிரி. அப்ப திரௌபதினா நம்ம அந்த உரிமையை நிலைநாட்டுது பாரு, அதை எடுத்துக்கோ நம்ம, அது பொய்யோ மெய்யோ.